யாரா இருக்கும் நம்மளுக்கு ஃபோன் பண்ணது? யாரா இருக்கும்? அம்மா வேற நல்லா பிடிச்சி நம்மள திட்டிட்டாவளே. போனை வேற அம்மா கொண்டு போவும். அந்த நம்பரை மெதுவா எடுத்து வெளியே எஸ்டிடி பூத்ல போய் யாருன்னு கண்டுபிடிக்கணும். பூமாரி, நானும் அப்பாயும் சேர்ந்து அக்காளையும் மருமவனையும் விருந்து கூட்டிட்டு வர போறேன். இங்க இருந்து ஏதாவது வேண்டாத வேலை காட்டுனேன்னு வையி, விளக்கமாற பிஞ்சு பேரும் சொல்லிட்டேன். எங்கேயாவது வெளியே நீ போகக்கூடாது, இங்கதான் இருக்கணும். ஏம்மா, நான் இப்ப எங்க போக போறேன்? நான் வீட்டுல தான் இருக்க போறேன். ஒழுங்கா இருந்த பிள்ளை தானே, திடீர்னு கண்டவன் ஃபோன் பண்ணி பூமாரின்னு கூப்பிடியான். அப்ப நீ வீட்டு நம்பரை எல்லாருக்கும் கொடுத்துட்டு தானே இருக்கா? ஒழுங்கான பிள்ளையா தானே வளர்ந்தா. இப்ப என்ன உனக்கு? நான் யாருக்கும் நம்பர் கொடுக்கல, கொடுக்கல, கொடுக்கல. இந்த வீட்ல நான் இருக்கிறது யாருக்கும் பிடிக்கலன்னா சொல்லுங்க, நான் சீக்கிரமா போயிறேன். என்ன பூமாரி பேசிட்டு இருக்கா? நல்ல பிள்ளையா சொன்ன பேச்சு கேப்பேன் அம்மான்னு ஒரு வார்த்தை உன் வாயில இருந்து வரல பாரு. எல்லாம் என்ன சொல்லணும்? எம்மா எம்மா, அக்கா வீட்டுக்கு தானே போறிய? நான் விஜய் கூட விளையாட போட்டாமா? புக் எடுத்து படிட்டி. பெரிய பரிச்சை வரப்போவு, ஊர் சுத்த போறாளாம். நான் வரும்போது கொஸ்டின் கேட்பேன், எழுத வைப்பேன். அந்த நேரம் ஒண்ணும் தெரியாம இருந்து முழிச்சு பாரு, உன் முடிய பத்திர பிடிச்சு வெட்டிடுவேன். ஆமா. எம்மா தள்ளிப்போ, அக்காளையும் அத்தானையும் போய் அம்மா கூட்டிட்டு வரேன். வீட்டுல வீடு எல்லாத்தையும் தூத்து தொடச்சி நீட்டாக்கி வைங்க. இந்த அம்மைக்கு என்ன ஆச்சு? முந்தி நல்லா ஏசுவா, இடையில கொஞ்சம் பாசமா இருந்தா திரும்பியும் ஏசிட்டு கிடக்கா. எக்கா பூமாரி, அப்படியே அரைஞ்சிரும் பத்துக்க, வாயை மூடிட்டு இரு. வந்துட்டா பெரிய இவ கணங்கா. இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு இவையெல்லாம் கிடந்து சத்தம் போட்டுட்டு போறாவே என்கிட்ட. புத்தம்புது காலை. பூமாரி ரூமுக்குள்ள போயிட்டா, அம்மா வெளியே போயிட்டாவ. ஏ ஜாலி. சும்மா போனா இவ கள்ளி வீட்டுல போட்டு கொடுத்தாலும் போட்டு கொடுத்துருவா. ஏடி பூமாரி, நான் குளிக்க போறேன் டி, வீட்டை பாத்துக்க. கட்டு மரம் தேவையில்லை, முத்துமணி மாலை இல்ல.
வெளியே கூட்டிட்டு போ, வெளியே கூட்டிட்டு போன்னு ஒரே தொந்தரவு. அதான் வெளியே கூட்டிட்டு வந்தாச்சுல, இரு.
வெளியே கூட்டிட்டு வரணும்னா நாலு மனுஷங்க இருக்க இடத்துக்கு கூட்டிட்டு வாங்கன்னா, இப்படி யாரும் இல்லாத வெறிச்சோடி போன இடத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்கிறியா?
எல்லாம் ஒரு காரணமா தான்.
என்ன ஒரு மாதிரி எல்லாம் பேசுதீரு? ஆமா, என் கையை எதுக்கு பிடிச்சிட்டு இருக்கிறியா?
ஏட்டி நெட்டவள்ளி, ரொம்ப நாளா என் மனசுக்குள்ள ஒரு பெரிய ஆசையை நான் தேக்கி வச்சுக்கிட்டு சொல்ல முடியாம நான் இருக்கேன் பாத்துக்கா.
ஆகா, நமக்கு ஏதாவது நகை ஏதாவது வாங்கி வச்சிருக்காரோ? இல்ல நம்மளை கூட்டிட்டு ஜவுளி ஏதாவது எடுத்து தர போறாரா? இல்ல வெளியே ஃபாரின் டூரு அது இதுன்னு நம்மளை கூட்டிட்டு போய் சுத்த போறாரா? என்ன ஏதோ தெரியலையே. சரி சரி, அந்த பக்கம் திரும்பி நில்லுங்க.
ஆமா, எதுக்கு என்ன மியாக்க பார்த்து திரும்பி நிக்க சொல்லியா?
இல்ல, வந்ததே வந்துட்டோம். அந்த பக்கம் இப்போ சூரியன் அப்படியே செங்குத்தா மறையுமா, அதை பார்த்துட்டு வீட்டுக்கு போவோம்.
ஏடி, நான் என்ன சொல்ல வாரேன், நீ என்ன சொல்லிட்டு இருக்கா?
பின்ன சொல்ல வந்தது தானா சொல்லணும். நம்ம கிட்ட சர்ப்ரைஸ் போடியாராம், சர்ப்ரைஸ். என்ன விஷயம்? சட்டு புட்டுன்னு சொல்லுங்க பாப்போம்.
வள்ளி வள்ளி, எனக்கு ரொம்ப நாள் அந்த கடலுக்குள்ளாடி கால் வைக்கணும்னு ஆசையா இருக்கு வள்ளி. இரு, உன்னைய கல்யாணம் பண்ணதுக்கு முன்னால வேலை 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 இல்லைன்னா நம்மளுக்கு எவனும் பொண்ணு கட்டி தரமாட்டான்னு ஓடா உழைச்சேன். உன்னைய கல்யாணம் பண்ண புறவிக்காது சரி ஜாலியா ஊர் சுத்தலான்னு பார்த்தா நீ வீட்லயே என்ன இருக்க விடல, அடிச்சு பத்தி சிங்கப்பூருக்கு அனுப்பிட்டா.
சரி, அதனால இப்ப நான் என்ன செய்யணும்?
அதனால கடல்ல நல்லா அழகா ரெண்டும் விளையாடுவோமா?
அடிச்சு கையை கீழே வைங்க. ஆமா, நானும் காஷ்மீர், USA, Maharashtra அங்க இங்கன்னுட்டு சுத்தி அழகா டூரு கூட்டிட்டு போவாருன்னு பார்த்தா கடல்ல விளையாடுறதுக்கு கூடால ஆள் சேர்க்கத பேரு. போவோம், போய் போய் விளையாடிட்டு வரோம். உண்மை யாரும் வேண்டான்னு சொன்னா.
இந்த கடல்ல நான் எப்படி ஒத்தைக்கு போய் நின்று விளையாடுது?
நல்ல டூரிஸ்ட் ஸ்பாட்டு கடலுக்கு கூட்டிட்டு போனா எழுபது சுண்டலையாவது வாங்கி திங்கலாம். இப்படி ஆளே இல்லாத இடத்துக்கு கால் நனைக்கிறதுக்கு வேண்டி ஓடி வந்திருக்காரு. ஆஹா, ஆள் இல்லாத இடத்துக்கு கூட்டிட்டு வந்தாலும் அற்புதமா கருக்கு நிறைய கிடக்கும். அஞ்சாறு கருக்கை பறிச்சு அப்படியே ஓட்டை போட்டு குடிச்சிட வேண்டியதுதான். எந்த கருக்கை எடுக்கனே தெரியலையே. ஆளுவ வேற பார்த்தா நம்மள என்ன நினைக்கும்?
வள்ளி.
ஏன் ஓய், ஏன் ஏன் இப்படி கத்துறீரு?
வா வள்ளி, கால் நனைப்போம்.
நீர் கால் நினைச்சாலும் சரி, இல்ல கடல்லே அப்படி குளிச்சு எழும்பிட்டு வந்தாலும் சரி, போவோம் ஓய், உமக்கு வேலையை பாரோம், சத்தம் போடாம நில்லும்.
வள்ளி வா, வீட்டுக்கு போலாம்.
என்னது காலெல்லாம் நினைச்சிட்டு வந்துட்டீரா? அதுக்குள்ள வீட்டுக்கு போலான்னு சொல்றீரு?
இங்க நின்னா சரியாவாது, வா வீட்டுக்கு போவோம்.
ஏன் ஆம்சு இப்படி சொல்றியா திடீர்னுட்டு?
<laughs> கடலை பார்க்கணும்னு நினைச்சேன், ஜில்லுன்னு இந்த காத்து வாங்கியாச்சா, இனி போயிடலாம் வீட்டுக்கு நேராவு.
ரெண்டு இளநீ பறிச்சு குடிக்கலான்னு பார்த்தேன். இந்த மனுஷன் இப்ப கூட்டிட்டு போறேங்காரு, என்ன சொல்லியதுக்கு?
உன் மைண்ட் வாய்ஸ் என்ன தெரியாதாக்கும். அப்படியே ஒரு கொலை இளநீ அப்படியே அடிச்சு மாத்தலன்னு தானே பாக்கா. இப்ப நின்னு ஊருக்காரவி நம்மள கும்மு கும்முன்னு கும்மிடுவாவ.
ஓய், ரொம்ப தாகமா இருக்கு, ஒரே ஒரு இளநீ மட்டும் பறிச்சு குடிச்சிட்டு வரேன்னு.
ரொம்ப தாகமா இருக்காமா?
ஆமா ஆம்சு, ரொம்ப டேஸ்டியா இருக்கு. I am very tasty, கொஞ்சம் போல டேஸ்டி.
அங்க பாரு, கடல்ல எவ்வளவு தண்ணி கிடக்கு. வா, எள்ளு போல எடுத்து குடிச்ச மாதிரியும் ஆச்சு, தொண்டையை நினைச்ச மாதிரியும் ஆச்சு. போலாமா?
இந்த மனுஷனு கூட எங்கேயும் வரக்கூடாதுப்பா. ஆள் இல்லாத இடத்துக்கு கூட்டிட்டு வந்து நம்மள கொல்லுக்கு பாக்காரு.
பெண்ணென்ற ஜாதியிலே ஆயிரத்தில் அவள் ஒருத்தி, காதலின் அவஸ்தை எதிரிக்கும் வேண்டாம், நரக சுகமல்லவா.
ஆம்சு, இந்த பாதைக்கு போனா அப்படியே எங்க மாமி வீட்டுக்கு போலாம், போயிட்டு வருவோமா?
உன்னை பார்க்க யாருட்டி வாரா? ஒருத்தர வரலல்ல, வா வீட்டுக்கு போவோம்.
சரி, அப்படின்னாக்கி அந்த சங்கு கிட்ட போய் போட்டோயாவது எடுத்துட்டு வரேன், வாங்க.
நீ ஒரு போட்டோ பைத்தியம், எப்பவும் போட்டோ போட்டோன்னு.
சரி, ஒரு தடவை தானே கேக்கேன், ஒரு போட்டோ எடுத்துட்டு போயிருவோம். அம்சு போட்டோ எடுங்க.
நெருப்பை விழுங்கி விட்டேன், ஓ அமிலம் அருந்தி விட்டேன்.
ஏய், இது யாரு ஆசிட் எடுத்து குவாரி குடிச்சது? ஏன் அம்சு, இங்க ஒரு உயிர் உசுறு போராடிட்டு கிடக்கு, ஓடி வாரோம்.
என்ன வழி சொல்ல, யாருக்கு உயிர் போராடிட்டு இருக்கு?
என்ன நிக்காம பாருங்க, இந்த பையன் ஆசிட்டு குடிச்சு விட்டானா?
ஏ கடவுளே, ஆசிட்டு குடிச்சு விட்டானா? தூக்கு அவன. ஏக்கா என்னக்கா என்னாச்சு?
வா பிள்ளை வா, உன்னை நாங்க ஆஸ்பத்திரியில சேர்க்கியோம், இல்லைன்னா குடல் இப்ப வெந்து போயிருக்குமே. எப்பா.
என்ன விடுங்க, என்ன விடுங்க, நான் போறேன்.
அம்சு விடாதிய, பிடிச்சு தூக்குங்க.
என்ன நீங்க எதுக்கு தூக்க வந்திய? ஏக்கா நெட்டவள்ளி அக்கா, என்ன இப்ப எதுக்கு தூக்க வந்தேன்னு?
ஏல சொன்னா கேளுல, குடலு வெந்து போச்சு. எம்மா இப்ப என்ன நடக்குமோ தெரியலையே. ஆசிட்டியா குவாரி குடிச்சா. ஏல உன அம்மை தெரியுமால? இப்ப நீ தானல சொன்னா நெருப்ப விழுங்கிட்டேன், அமிலத்தை அருந்திட்டேன்னு.
கைய விடுங்கக்கா.
உயிரோட விளையாடாத பிள்ளை, வா பிள்ளை ஆஸ்பத்திரி போவோம்.
ஏக்கா நான் சும்மா ஒரு பாட்டு பாடினேன், பாட்டு பாடினது ஒரு குற்றமா?
பாட்டு பாடுனியா?
அப்பா, அந்த உலகத்துல பாடவும் முடியாதா? பரவாயில்லக்கா, என்ன நீங்க காப்பாத்தணும்னு நினைச்சு ஓடி வந்தீங்களா, ரொம்ப சந்தோஷம்க்கா. அதெல்லாம் ஒன்னும் இல்லக்கா.
இப்படி எல்லாம் நீ இருக்க மாட்டியே, என்ன பிரச்சனை சொல்லு. அக்காட்ட தானே சொல்ற?
இல்லக்கா, சும்மாதான் நான் பொறவு சொல்லேன்.
டேய் சொல்லிட்டு போல.
அம்மா இனி என்னத்தையாவது சொல்ல போய் பூமாரிக்கு மேலும் பிரச்சனையா தான் இருக்கும். வேண்டாம் ஒன்னும் சொல்லாண்டாம், போயிருவோம்.
பாருங்க இவன் என்ன சொல்லிட்டு போறான்னு.
சரி வா, நம்ம வீட்டுக்கு போவோம். சரி வாயை மூடிட்டு வா, வீட்டுக்கு போவோம்.
டேய் மச்சான் கார்த்திக் ராஜா, போமா படகு துறையில போய் அப்படியே விவேகானந்தர் மண்டபத்துக்கெல்லாம் போயிட்டு திருவள்ளுவரையும் லைட்டா பார்த்துட்டு வருவோம்.
வேண்டாம்ல, அங்க போனோம்னாக்கி இனி அதுல ஒரு 1.5 மணி நேரம் காத்து கிடக்கணும். திரும்ப வெயில பாரு, போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆயிரும். இங்க நின்னோம்னா அப்படி கடலெல்லாம் பார்த்துட்டு காத்து வாங்கிட்டு நல்ல ஹோட்டல்ல போய் சாப்பிட்டு கிளம்பலாம்.
யார் மக்கா உனக்கு ஃபோன் பண்ணாவ? எடுத்து பேசு, ஏன் யோசிச்சுட்டு இருக்கா?
சரி எடுத்து பேசு, நீ வந்து சவுண்டு போடாம நில்லு.
டேய் வழக்கமா ஃபிகரோட மடக்கு மாதிரி வேற ஏதோ ஒரு ஃபிகரை மடக்கிட்டா போல இருக்கு.
சும்மா இருல நீ. ஹலோ ஹலோ, ஆ சொல்லுடா.
யார்ல ஃபோன் பண்ணாங்க கட் பண்ணிட்டாவ?
யாருன்னு தெரில, பார்க்கலாம்.
டிங் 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 டிங்.
அதே நம்பர் தான். ஹலோ
ஹலோ
ஹலோ, யார் வேணும்? கார்த்திக் பேசுறேன்.
எனக்கு இந்த நம்பர்ல இருந்து நேத்துக்கு ஒரு கால் பண்ணீங்க. நீங்க யாரு?
நீங்க யாரு?
என் பேர் நான் அப்புறம் சொல்றேன். நீங்க கால் பண்ணிருந்தீங்க, நீங்க கார்த்திக் ராஜா தானே?
இல்லையே, கார்த்திக் ராஜா இல்லையே.
அப்புறம் யார் நீங்க? நேத்துக்கு நீங்க கார்த்திக் தானே பேசுனீங்க?
இல்லம்மா, கார்த்திக் ராஜா இல்ல, நான் அப்படி சொல்லவே இல்லையே.
அப்ப உங்க பேர் என்ன?
என் பேரு அனீஷ்.
உங்க அப்பா பேரு?
எங்க அப்பா பேரு அந்தோணி.
அப்படியா? அம்மா பேரு?
அம்மா பேரு ராணி.
சரி, உங்களுக்கு சுசீந்திரன் தானே?
ஆமா, சுசீந்திரன் தான்.
சரி, உண்மையை சொல்லுங்க, நீங்க கார்த்திக் ராஜா தானே?
டவுட்டா இருந்தா நேரா வந்து பாருமா.
சரி, நீங்க எனக்கு எதுக்கு கால் பண்ணீங்க?
உன் பேர் பூமாரி தானே? உன்னை எனக்கு தெரியும்.
பட் எனக்கு உங்களை தெரியாதே. நீங்க கார்த்திக் ராஜா நினைச்சு தான் நான் உங்களுக்கு கால் பண்ணேன்.
சரி, அப்போ நீ வந்து நாளைக்கு என்ன மீட் பண்ணணும்னா வா, நம்ம மீட் பண்ணுவோம். எதுக்கு உனக்கு சந்தேகம்?
இல்ல இல்ல, வேண்டாம் வேண்டாம், நான் வரல, எங்க வீட்டுல திட்டுவாங்க.
நீ வந்து பாரு, நான் யாருன்னு உனக்கு தெரியும்.
சரி, எனக்கு கார்த்திக் ராஜா நினைச்சு தான் நான் கூப்பிட்டேன். நீங்க அப்ப வேற ராங் நம்பர், எனக்கு தெரியாது உங்களை. இனிமேல் அப்ப என்ன கால் பண்ணாதீங்க. ச்சே, கார்த்திக் ராஜாவே இல்லையா? எப்படி? அப்பா பேரு ஏதோ சொன்ன அந்தோணி, அம்மா பேரு ராணி. சரி, நம்ம கேட்டு பார்க்கலாம் இது யாருன்னு. டேய், யாருடா, யார்கிட்டடா பேசுற?
அது என் ஆளுடா.
உன் ஆளா? சும்மா சொல்லாத. நீ தான் காலையில போகும்போது ஸ்கூல் டீச்சரை மடக்குற, வரும்போது காலேஜ் பிள்ளைகளை மடக்குற. டேய், நீ எங்கெல்லாம் ஃபிகர்லாம் பார்த்து பார்த்து உன்னை மட்டும் எப்படிடா நீ பார்த்த உடனே எல்லாரும் உன்கிட்ட வந்து பேசாவ?
அது வந்து சும்மா அப்படி. அதுக்கெல்லாம் இன்னும் நீ வளரணும்டா, சரியா? பாய்.
ஏய், எங்கடா போற?
சும்மா வா, நம்ம அப்படியே போயிட்டு வருவோம்.